வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்திங்கன்னா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் place palayam அப்படின்ற ஒரு ஊர். இந்த இடம் வந்து போகிற வழி எல்லாமே சூப்பராக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு இடம் தான் இது. இன்றைக்கி வந்து வெயில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் வீடியோவில் வந்து இடங்கள் பார்க்க கொஞ்சம் ஒரு மாதிரியாக தெரியுது.
நமக்கு தெரியாத நிறைய கிராமங்களை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சென்னையிலேருந்து கிளம்பி அப்படியே அந்த வெங்கல்னு சொல்லிட்டு தாமரைப்பாக்கம் அந்த டேம் வழியாக தாங்க வந்தோம். அதெல்லாம் வந்து நம்ம வீடியோவில் காட்டல. ஆல்ரெடி தாமரைப்பாக்கம் அந்த டேம் வீடியோலாம் நம்ம சேனல்லேயே இருக்குது. இப்போ நம்ம கரெக்டாக goonipalayam அப்படின்ற ஊர்கிட்ட வந்துட்டு இருக்கோம். இந்த ஊர்லாம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், அந்த பூண்டி அதெல்லாம் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு கிராமங்கள் தான். அதை தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்த்துட்டே வரோம். இப்போ நம்ம போயிட்டே இருக்கும்போது வர வழியில் goonipalayam அப்படின்ற ஒரு ஊர் வரும். அதை தொடர்ந்து ஒரு அழகான கிராமங்கள் அதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க போகிறோம். லாஸ்ட்டாக நம்ம வந்து place palayam அப்படின்ற ஊர் போயிட்டு ஒரு ரவுண்ட் ட்ரிப் மாதிரி இதை பிளான் பண்ணலாம். கடைசியாக poondi dam அங்கே வந்து இந்த வீடியோ முடியும். இப்போ நம்ம சென்னையிலேருந்து ட்ராவல் பண்ணி அப்படியே goonipalayam அப்படின்ற ஊர் வரைக்கும் வந்தாச்சுங்க. இன்னும் ஒரு 13 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனோம்னா place palayam அப்படின்ற ஊர் வரும். ஆக்சுவலாக இந்த ஊர் சென்னையிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 75 கிலோமீட்டர் தான் வரும். ஆனால் நான் வந்து சில ஒர்க் விஷயமா வேறு வழியாக வந்தேங்க. அந்த ஊர்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர் வந்துடுச்சு. இங்கேருந்து பார்க்கும்போது ஆந்திரா அந்த மலைத்தொடர்கள்லாம் தெரியும். பக்கத்தில் இருக்கக்கூடிய நகரி, திருத்தணி, புத்தூர் போன்ற ஊர்களுக்கெல்லாம் வந்து ஷார்ட்கட் வழி இங்கேருந்து இருக்குன்னு சொல்கிறாங்க.
சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா நான் ரெட் ஹில்ஸு, அந்த வெங்கல், தாமரைப்பாக்கம் அந்த வழியாக தாங்க வந்தேன். கிட்டத்தட்ட வந்து இப்போவே ஒரு 80 கிலோமீட்டர் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஊருக்கு போகிற வழியில் நிறைய கோவில்கள் கூட நிறைய பார்க்க முடியுது. இங்கே பாருங்க, இங்கே பாபாஜி ஆசிரமம்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. இங்கே வந்து பௌர்ணமி வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கு.
ஆ ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
சரி, எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு ரைட் சைடில் ஒரு வழி வழியாக உள்ளே போயிட்டு நான் பார்க்கலான்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனால் அங்கே இருக்கிறவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து பௌர்ணமி அன்னைக்கு தான் அங்கே இருக்கிற அந்த குருஜின்னு ஒருத்தர் இருப்பார், அவரை பார்க்க முடியும் அப்படின்னாங்க. அதனால் நான் திரும்பி வந்துட்டேங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போயிட்டு டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். சரி, யாருன்னா இருந்தால் ஜீவசமாதி மாதிரி எதனா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கலான்னு போனால், ஆனால் அங்கே யாரையும் பார்க்க முடியல. ஓகேங்க, இப்போ நம்ம வந்து அப்படியே கிட்ட வந்துக்கிட்டே இருக்கோம். இங்கே வந்து திம்மபூபாலபுரம் அப்படின்ற ஒரு ஊர் வருது. இது ஒரு சின்ன கிராமம் போகிற வழியில். அந்த கிராமத்துலேருந்து திருத்தணி, அப்புறம் வந்து நம்ம திருவாலங்காடுலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிவன் கோவில், அங்கெல்லாம் போகக்கூடிய வழியெலாம் வந்து இந்த ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. இங்கேருந்து பார்க்கும் பொழுது இந்த இடத்துல வந்து விவசாயம், இங்கே கிராமம்னு சொன்னாலே விவசாயம் தான் பெருசாக இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த இடத்துல சூப்பராகவே பண்ணிகிட்டு இருக்காங்க. மாம்பழ சீசன் பக்கம் வந்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய மாம்பழ விளைச்சல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு இடமா தான் இந்த இடமும் இருக்கும். இதுதான் அந்த திம்மபூபாலபுரம் அப்படின்ற ஒரு ஊருங்க. திம்மபூபாலபுரம் இந்த ஊரை தாண்டி வரும்பொழுது ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ராமானந்தா சுவாமி சித்தர் ஆசிரமம்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு ஜீவசமாதியா என்னன்னு தெரியல, ஒரு சித்தர் ஆசிரமம்னு போட்டிருக்கு. நம்ம வந்த நேரம் கரெக்டாக மதிய நேரம்ன்றதால எந்த ஒரு கோவிலையுமே பார்க்க முடியல, எல்லாமே பூட்டி இருக்குங்க. வாய்ப்பு இருந்தால் நம்ம இன்னொரு வாட்டி அங்கே வந்து பார்க்கலாம். இந்த இடம் பாருங்க, ரொம்ப வளைஞ்சு வளைஞ்சு அப்படியே மலை மாதிரி ஏறிக்கிட்டே இருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா allikuzhi அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஊரை. இந்த ஊர் மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தெலுங்கு பேசுகிறாங்க, தமிழும் பேசுகிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தமிழ்நாடு ஆந்திராவுக்கு ரொம்ப கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான். இங்கேருந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஆந்திரா இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஆந்திரா பகுதியே வந்துடும். அதனால தான் இங்கே வந்து மக்கள் வந்து நிறைய பேர் தெலுங்கும் பேசுகிறாங்க. இந்த அல்லிக்குழின்ற ஊரில் பார்த்தீங்கன்னா பழமை மாறாமல் அதே கிராம மக்கள்லாம் வந்து இன்னும் அவங்களுடைய அந்த வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு அந்த விறகு அடுப்பில் சமைக்கிறது அதெல்லாம் வந்து நிறையவே நம்மளால் பார்க்க முடியுங்க இந்த பக்கம் வந்தீங்கன்னா. நான் சொன்ன மாதிரி இந்த ஊர்ல இருந்து நம்ம கரெக்டாக place palayam அதோட இந்த வீடியோ முடியாது. ரிட்டன் போகும்போது நம்ம வேற ஒரு வழியாக ராமஞ்சேரி, நம்பாக்கம், poondi dam அங்கே இருக்கக்கூடிய கிராமங்களெல்லாம் அப்படியே காமிச்சிக்கிட்டே தான் போவோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு அழகான ஒரு ஆறுகால் மண்டபம், பழங்கால மண்டபம் ஒன்று தெரியுது பாருங்கள். இது என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். வண்டியை நிறுத்திட்டு இங்கே கொஞ்ச நேரம் அந்த மண்டபத்தை வந்து பார்ப்போம். இந்த பழங்கால மண்டபத்தை பார்க்கும்பொழுது இது வந்து ஒரு பெருமாள் கோவிலை சேர்ந்ததா இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. சக்கரம், சங்கு, ஆழ்வார்கள் உட்காந்து தவம் பண்ணுற மாதிரியான சிற்பங்கள்லாம் இருக்குது. இருந்தாலும் நம்ம யாருக்கிட்டனா கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தோன்னா இங்கே பக்கத்தில் வந்து கரெக்டாக யாருமே இல்லை இப்போதைக்கு. ஏன்னா மணி கரெக்டாக 1 மணி ஆகுதுங்க. எல்லாமே அவங்க வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. வெயிலும் வந்து இன்னைக்கு நல்லாவே காஞ்சிட்டு இருக்குன்னு நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். கோவில் ஒன்று புதுசாக கட்டிட்டு இருக்காங்க பாருங்கள். அது ஏற்கனவே இருந்த பழைய ஒரு கோவில் தான் நினைக்கிறேன். அதை மறுபடியும் புதுப்பிச்சுட்டு இருக்க மாதிரி தெரியுது. அதனால் இந்த இடத்துல வந்து நம்மளால் யாருமே வந்து இங்கே கேட்டு தெரிஞ்சுக்க முடியல. ஆனால் இந்த மண்டபத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக சொல்லிடலாம், இது வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு 1000 ஆண்டுகள் பழமையான ஒரு ஆறுகால் தூண் மண்டபமாக தான் இருக்கும்.
ஒரு தண்ணி லேக் மாதிரி தெரியுது, அதை போய் பார்க்கலாம் வாங்க.
போகிற வழியெலாம் வந்து அழகான இடங்கள் காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் வந்து நிறைய இடங்கள் அழகாக தான் இருக்கும் அந்த ரூட்டில். ஆனால் வெயில் இருக்கிறதால வந்து சரியாக எல்லாம் ட்ரை ஆன மாதிரி இருக்குது. மழை காலத்தில் வந்தீங்கன்னாவே சூப்பராகவே இருக்கும் அந்த ரூட்டில். இருந்தாலும் ஒரு ஸ்பாட் ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல நிறைய பேர் வந்து குளிச்சுட்டுலாம் இருப்பாங்க. அந்த ஒரு அழகான இடம் தான் இது. இங்கேருந்து ஒரு தண்ணி தேங்கி நிற்கிது. இது வந்து ஏரி மாதிரி தெரியுது. ஆனால் ஏரியா என்னன்னு தெரியல. கூகுள் மேப்பில் வந்து ஏரி இருக்கிற மாதிரி எதுவும் காட்டல. ஆனால் தண்ணி மழை தண்ணி மாதிரி தேங்கி அழகாக இருக்குது. பக்கத்தில் மலைகள் அதெல்லாம் தெரியுதுங்க. இந்த இடத்துல வந்து நம்ம சேரும் சகதியுமாக இருக்கிறதால சும்மா அந்த இடத்த பார்த்துட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்பிடலாம்.
இந்த இடம் வந்து திருவள்ளூர்லேருந்து நீங்கள் பூண்டி வழியாக place palayam, goonipalayam இந்த ஊர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஊருக்கெலாம் நீங்கள் வரும்பொழுது அழகாக இது போன்ற இடங்கள்லாம் வந்து பார்க்கலாம்.
இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆள் நடமாட்டமே கிடையாது. ரொம்ப ரேராக தான் மக்கள் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மாதிரியான ஒரு கிராமம் இது. கரெக்டாக அந்த மதிய நேரத்தில் வந்து நான் மட்டும் தான் தனியாக அந்த ரூட்டில் வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இந்த தண்ணி தேங்கி இருந்த இடத்துலையுமே கூட யாருமே இப்போ இல்லை.
இப்போ வந்து நம்ம place palayam அப்படின்ற ஊருக்கு வந்தாச்சு. திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் அந்த ஊர் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு ஊர்.
இந்த ஊருடைய பஸ்ஸு இங்கே தான் வந்து நிற்குங்க. கரெக்டாக இந்த ஊர் பஸ்ஸு இப்போ அந்த ஹாரன் சவுண்டு கூட கேட்டுகிட்டே இருக்குது. இப்போ வரும் பாருங்கள். இந்த place palayam அப்படின்ற ஊரை வந்து நம்ம பார்த்தாச்சுங்க. இந்த இடத்துல இருந்து இப்போ நம்ம வந்து ரிட்டர்ன் போக போகிறோம். போக போகிற வழியெல்லாம் வந்து வேற ஒரு ரூட்டில் வந்து நம்ம பூண்டி அந்த ஊர் வரைக்கும் போவோம். பூண்டியோடைய சந்தை அதெல்லாம் கூட நான் வீடியோவில் காட்டுவேன் பாருங்கள். இந்த place palayamன்ற ஊரில் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலும் இருக்குது. அந்த ஸ்கூல் தான் இது.
நான் சொன்ன மாதிரியே இப்போ வந்து place palayamல இருந்து பூண்டி வழியாக தான் நம்ம வந்துட்டு இருக்கோம். பூண்டிக்கு போகக்கூடிய ஒரு வழி. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்பாக்கம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துலையும் அழகான காட்சியெல்லாம் வந்து பார்க்க முடியுது. அந்த ஈச்ச மரம், பக்கத்தில் ஒரு பாண்டு குளம்லாம் இருக்குது. போகிற வழியெல்லாம் வந்து நிறைய கோவில்களை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அதனால தான் இந்த ரூட்டை வந்து நான் எடுத்து வந்தேன். வரும்பொழுது இந்த இடத்துல நம்பாக்கம்னு சொல்லக்கூடிய இந்த கிராமத்துல இருந்து அப்படியே நம்ம வந்து பூண்டி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். போகிற வழியில் வந்து கிருஷ்ணாபுரம், ரங்காபுரம் போன்ற ஊர்லாம் வரும். ராமஞ்சேரி அப்படின்ற ஒரு ஊர் கூட பக்கத்தில் கூகுள் மேப்பில் காமிச்சது. அது எந்த ஊர் எனக்கு சரியாக தெரிலங்க. அதுவும் வந்து இந்த பூண்டி வட்டாரத்தில் தான் இருக்குது. இப்போ இந்த நம்பாக்கம்ன்ற ஊரில் கூட அழகான கோவில்லாம் வந்து இருக்குது பாருங்கள். கவர்மெண்ட் பஸ் வருது பாருங்கள். இதெல்லாம் கூட ஃப்ரீக்வெண்ட் டைமில் வந்து கரெக்டான டைமில் வந்துட்டு போகுது. இங்கே ஒரு பெருமாள் கோவில் இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த நம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்தது. இப்போ நம்ம அடுத்து கிருஷ்ணாபுரம், ரங்காபுரம் வழியாக பூண்டி அந்த டேம் வழியாக போயிட்டு இன்றைக்கி திங்கக்கிழமை அப்படின்றதால பூண்டி சந்தை அதெல்லாம் கூட நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு வீடியோ அதோட முடியும்.
இப்போ நம்ம வந்து கிருஷ்ணாபுரம் அப்படின்ற ஊரெல்லாம் தாண்டி இப்போ ரங்காபுரம் அப்படின்ற ஊருக்கு வந்திருக்கோம். பக்கத்து பக்கத்தில் ஊர் பெயர்கள்லாம் வந்து மாறுறதால நம்ம எக்ஸாக்டாக அந்த ஊர் பெயரை வந்து கரெக்டாக பார்க்க முடியல. இங்கேயும் பாருங்கள் கோவில். இப்போ நான் இந்த வீடியோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு 4-5 கோயில் வந்து பாஸ் ஆச்சு. அந்த கோவில்லாம் வந்து நம்ம நிறுத்தி என்ன ஏதுன்றதை விசாரிக்கிறதுக்கெலாம் வந்து நேரம் இல்லை. ஏன்னா எல்லாமே பூட்டி இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 3 மணி ஆகுது. இதான் கவர்மெண்ட் ஸ்கூல் தெரிஞ்சு பாருங்கள், அங்கே அந்த ரங்காபுரம் அப்படின்னு எழுதியிருக்கு. அதனால் வந்து இந்த ஊர் வந்து ரங்காபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நேராக போனீங்கன்னா பூண்டி டேமுக்குள்ளே போய்டும். நம்ம லெஃப்ட்டில் போகிறோம் பாருங்கள், இந்த வழியாகவும் பூண்டி டேமை வந்து நம்மளால் பார்க்க முடியும். பூண்டி டேமை வந்து சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நேராக ஒரு வழி போச்சு பாருங்கள், அந்த வழியாக போனீங்கன்னா அது கிட்டேயே போயிட்டு வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஆல்ரெடி நம்ம சேனலில் poondi dam வீடியோ இருக்குது, பார்க்காதவங்களாம் பார்த்துருங்க. இங்கேருந்து அந்த டேமுடைய வியூஸ் அழகாகவே தெரியும். அதை நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே இங்கேருந்து அப்படியே போகலாம். பூண்டி அப்படின்ற ஊர் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இந்த பூண்டி சத்தியமூர்த்தி அணை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்த தான் இப்போ நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. தண்ணீர் திறந்து விடும்போது இந்த இடம்லாம் வந்து ரொம்பவே தண்ணீர் வந்து பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஒரு இடம் தான் இது. இங்கேருந்து சின்ன சின்ன கிராமங்கள் இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் பூண்டியை சுற்றி இருக்குங்க. அதில் தான் ஒரு சில இடங்களை உங்களுக்கு நான் அப்படியே காமிச்சிட்டே வந்தேன். போகிற வழி அழகாக வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி கிராமங்கள்லாம் மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியாத மக்களுக்கெல்லாம் வந்து இதை காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வழியாக நம்ம இன்னைக்கு வந்து வந்தோம். இந்த பூண்டி அப்படின்ற இந்த ஊரில் வந்து ஒரு மியூசியம் கூட ஒன்று இருக்குது, பழங்கால மியூசியம். அந்த டேமை பற்றின விஷயங்கள்லாம் இருக்குன்னு கூட சொல்கிறாங்க. வாய்ப்பு இருந்தால் அதே நம்ம இன்னொரு நாள் வீடியோவில் காட்டலாம். ஏன்னா ஆல்ரெடி இப்போ டைம் ரொம்ப ஆயிடுச்சு. பூண்டி அந்த ஊர் இதுதாங்க. இங்கே தான் வந்து பேருந்து நிறுத்தம். இந்த இடத்துலயே பக்கத்துலேயே வந்து பூண்டி சந்தை போட்டிருக்காங்க பாருங்க, காய்கறி சந்தை. வார வாரம் திங்கக்கிழமையில இந்த சந்தை வந்து நடக்கும்னு சொல்றாங்க. நம்ம உள்ள போயிட்டு ஜஸ்ட் அப்படியே பார்த்துட்டு வந்துடலாம். வெறும் காய்கறி சந்தை தான் இது. இங்க விளையக்கூடிய காய்கறிகள்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள்லேயே விளையுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க மக்கள். அதனால இந்த மாதிரி வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த பக்கம் நீங்கள் வந்தீங்கன்னா இயற்கையான காய்கறிகளை வந்து நீங்கள் வாங்குங்க. நம்ம ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், நிறைய பூச்சி மருந்தெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு சில இடங்கள்ல நல்ல காய்கறிகள்லாம் கிடைக்குது. அதில் ஒரு இடம் தான் இந்த பூண்டி வார சந்தை. அதையும் வந்து நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம்.
திங்கக்கிழமை மட்டுமா சந்தை? சரி, திங்கக்கிழமை வண்டி. காய்கறிலாம் இங்கே பக்கத்துலேயே விளையிறதா அது?
இந்த கிராமங்களில் வந்து வார வாரம் ஒரு ஒரு கிழமைகளில் வந்து சந்தையிடுவாங்க. அதில் திங்கக்கிழமையில் இந்த சந்தை எப்படி பல்லாவரத்தில் வெள்ளிக்கிழமையில் சந்தை பார்க்குறீங்களோ அந்த மாதிரி திங்கக்கிழமையில் இந்த காய்கறி சந்தை வந்து பூண்டியில் நடக்குது. ஓகேங்க, நம்ம அப்படியே வந்து பூண்டியிலிருந்து கிளம்பி அப்படியே சென்னைக்கு போயிட்டே இருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த ஊத்துக்கோட்டை டு திருவள்ளூர் ரூட்டில் வந்து ரைட் சைடில் நிறைய காய்கறிகள் வந்து ரோட்லேயே வச்சு கூட விற்றுட்டு இருப்பாங்க அந்த விவசாய மக்கள்லாம் வந்து. நீங்களும் வாங்கி பயனடைங்க. இந்த மாதிரியான இடத்துலலாம் கூட ரொம்ப விலை குறைவான காய்கறிகள், ரொம்ப அற்புதமான சூப்பரான காய்கறிகள். கத்திரிக்காய் வந்து 20 ரூபாய்க்கு ரொம்பவே நிறையவே தராங்க. பக்கத்தில் வந்து வேர்க்கடலை, சக்கரவள்ளி கிழங்கு, மக்காச்சோளம், பப்பாளின்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சு விற்றுட்டு இருக்காங்க. பீர்த்தங்காய் இதெல்லாம் கூட இருக்குது. நம்ம ட்ராவலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விவசாய மக்கள், ஏழை மக்கள்லாம் வந்து அவங்களுடைய விற்பனையை வந்து நம்ம வந்து பாராட்டி நம்மளும் வந்து அதில் பயனடையணுங்க. ஓகேங்க, இன்றைக்கி வந்து நான் லஞ்சு சாப்பிடல அப்படின்றதால ஈவினிங் கரெக்டாக ஒரு 4 மணிக்கு திருவள்ளூரில் பன் பட்டர் ஜாம் சாப்பிட்டுட்டு இந்த வீடியோவை இதோட அப்படியே முடிச்சுக்கலாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் வீடியோக்கள் நம்ம சேனலில் வரும். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே வாங்க. இன்றைக்கி நம்ம goonipalayam, place palayam அந்த ஊரெலாம் பார்த்தோம். திருவள்ளூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம். இந்த poondi dam வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், பார்க்காதவங்களாம் பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தினேஷ்.